வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை கடலோர பகுதிகளில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு கடந்த ஆறு மணி நேரத்தில் வடக்கு மற்றும் வடமேற்கு பாதையில் சுமார் எட்டு கிலோமீட்டர் மணி வேகத்தில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றிருக்கிறது. இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் இது கிழக்கு பகுதியை நோக்கி நகர்ந்து வருகிறது. கம்மந்தோட்டாவுக்கு கிழக்கில் சுமார் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர், பட்டிகலோவிற்கு தென் கிழக்கில் சுமார் நூத்தி எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது. இதனால் இலங்கை பகுதியில் முழுவதும் தற்பொழுது அதி கனமழையானது கொட்டி வருகிறது. இது தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு நகரும் வாய்ப்பு மிக அதிகம். அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் இது மேலும் வலுப்பெற்று புயலாக உருவாகும் சாத்தியம் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த புயலுக்கு டிட்வா புயல் என பெயரிடப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டி தொடர்ந்து வடக்கு வடமேற்கு நகர்ந்து அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வட தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் தென் ஆந்திர பகுதி கடலோரத்தை நோக்கி பயணிக்கும் வாய்ப்பு மிக அதிகம் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புயலுக்கு ஏமன் நாடு பரிந்துரைத்த டிட்வா என்ற பெயர் சூட்டப்படும். பத்து குழுக்களை சேர்ந்த தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் தயார் நிலையில் உள்ளனர். இந்த புயலால் தற்பொழுது வட மாவட்டங்கள் வந்து பரவலாக மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதும் வந்து குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்து மழையானது பெய்யும் என்பதனால் தற்பொழுது வட மாவட்டங்கள் மற்றும் தெற்கு ஆந்திரா பகுதிகள் மிகுந்த கவனத்துடன் இருக்குமாறு வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.